அனைவருக்கும் வணக்கம். எனக்கு சென்னையிலேருந்து ஒரு அம்மா கால் பண்ணினாங்க. அவங்க அதுக்கு முன்னாடியே வந்து என் கூட பேசுவாங்க. எப்படி இருக்கீங்க, என்ன ஏது அப்படின்னு கேட்பாங்க, விசாரிப்பாங்க. தொடர்ந்து நம்ம கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முதல் மாடியிலேருந்து படிக்கட்டில் இருந்து விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே அவ்வளோ ரத்தம் வந்துச்சு. அந்த வலியும் வேதனையும் அனுபவித்தேன். என்னால் அந்த வலி வேதனைகளை அனுபவிக்க முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. பாப்பா வந்து பள்ளிக்கூடத்துக்காரன் மூணாவது மாடியிலேருந்து வீழ்ந்துடுச்சு அப்படின்னு சொன்னான். அவன் சொன்னது பொய் தாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் வீழ்ந்த பிறகு என்னால் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்ப முடிஞ்சதுமா. யான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாவது மாடியிலேருந்து படிக்கட்டுலேருந்து வீயக்குள்ளேயே அம்மா ரத்தம் வருது. அப்போ உண்மையிலே அவன் சொன்னது உண்மையாக இருந்தால் மூணாவது மாடியிலேருந்து வீழ்ந்த குழந்தைக்கு எவ்வளோ ரத்தம் வந்திருக்கும். ஆனால் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லையே. அப்போ இவன் வேணும்னே பொய் சொன்னான் அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சுது. நீங்கள் வேணாலும் என்னை எந்த இடத்துக்கு வேணாலும் என்னை கூப்பிட்டா கூட நான் வந்து சாட்சி கூட நான் சொல்லுவோம்மா. என்னுடைய ரிப்போர்ட்லாம் கூட நான் எடுத்து வந்து காமிக்கிறேன். எனக்கு எவ்வளோ ரத்தம் வந்தது, எனக்கு என்னென்ன பாதிப்பு வந்தது, எந்தெந்த இடத்துலாம் அடிபட்டது அப்படிங்கிறத நான் ஒரு சாட்சியாக கூட வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரருக்குமே கூட பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இந்த மாதிரி ஆன உடனே ஒரு ரெண்டு மூணு மாசத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிக்க போனார். அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு படிக்கட்டு தான் இருந்தது. அந்த படிக்கட்டில் தண்ணியில் காலை வச்சு வழுக்கி விட்டு விழுந்துட்டாரு. விழுந்த உடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு இடுப்பில் அடிபட்டுருச்சு. அடிபட்டு அந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ பெருசு கண்ணி போய் அப்படியே செவந்து போய் இருந்தது. அப்போ கூட அவர் விழுந்த ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சிபிசிஐடி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. வந்த உடனே அவர் கேட்டார், இங்கே பாருங்க, சாதாரணமாக ஒரு படிக்கட்டுல இருந்து விழுந்த எனக்கு இவ்வளோ பெருசு கண்ணி இருக்கு, நீங்கள் வேணாலும் பாருங்க அப்படின்னு அவருடைய அந்த அடிப்பட்ட இடத்த அந்த சிபிசிஐடி போலீஸ்காரர்கிட்ட காமிச்சாரு. இங்க பாருங்க, அப்போ பள்ளிக்கூடத்துக்காரன் எந்த அளவுக்கு பொய் சொல்றாங்கிறத இந்த காயத்தை வச்சே நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பாப்பா வந்து விழுந்திருந்தா, உண்மையிலே விழுந்திருந்தா இப்படிலாம் அடிபட்டிருக்கும், இந்தந்த இடத்தெல்லாம் அடிபட்டிருக்கும். அதோ பாப்பா சிகப்பா இருக்கா, இன்னும் வந்து ரத்தம் இதாயிடுச்சு அப்படின்னா இன்னும் நல்லாவே தெரியும். ஆனா போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்குள்ள வந்து எந்த இடத்துலையும் எந்த ஒரு தழும்பு எந்த ஒரு காயங்களும் கிடையாது. மண்டையில அடிபட்டிருந்தது. அவனுங்க அந்த மூக்கை பிடிச்சி பண்ணணுனால மூக்கை பிடிச்சி அவனுங்க அமுக்கி இருக்கிறனால மூக்குல இருந்த ரத்தம், வாயில இருந்த ரத்தம் வந்திருந்தது. காலெல்லாம் அவனை பிடிச்சிக்கிட்டனால காலு வந்து அந்த பிடிச்சிக்கிட்ட இருந்த இடத்துல அந்த கொலுசு பதிஞ்ச மாதிரி வீங்கி இருந்தது. காதுகிட்டலாம் ரத்தம் அந்த இதெல்லாம் இருந்ததே தவிர மற்றபடி விழுந்ததுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. எங்கேயுமே ஒரு காயமோ தழும்போ எந்த ஒரு இதுவும் கிடையாது. இங்க பாருங்க என்னுடைய காயத்தை அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சிபிசிஐடி கிட்ட அவருடைய காயத்தை காமிச்சாரு.
இந்த அம்மாவும் இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அம்மா நான் குணமானதுமே உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். அந்த நாய்ங்க எந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்கானுவோ அப்படிங்கிறத பாருங்க. முதல் மாடியிலேருந்து விழுந்த எனக்கு அவ்வளோ ரத்தம் வந்ததும்மா. பாப்பாவை அவனை மூணாவது மாடின்னு சொல்கிறானுவோ, ஆனால் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை அப்படிங்கிறது ஒரு அப்பட்டமான ஒரு பொய்மா. என்னுடைய சாட்சியை நீதிமன்றம் ஏற்றுக்கும் அப்படின்னா நான் எங்கே வேணாலும் சாட்சி சொல்ல என் ரிப்போர்ட்டோட நான் வர தயாராக இருக்கேன் அப்படின்னு அந்த தாயும் மனம் உருகி பேசுனாங்க, சொன்னாங்க. சிபிசிஐடி கிட்ட நம்ம எந்த ஒரு காயத்தை காட்டினாலும் சரி, எப்படியாப்பட்ட உண்மைகளை சொன்னாலும் சரி, அவங்க கண்டுக்காம தான் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கள்ளக்குறிச்சியில் கூட சமீபத்தில் ஒரு காப்பு காடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காப்பு காட்டில் ஒருத்தன் வந்து ஒருத்தனை கொலை பண்ணி போட்டுட்டாங்க. கொலை பண்ணி போட்டுட்ட பிறகு எல்லாரும் மக்கள் கூட்டம் அங்கே போய் பார்க்குறாங்க. ஒரு பிரேதம் கிடக்குது. உடனே காவல் நிலையத்துக்கு தெரியப்படுத்துகிறாங்க. காவல் நிலையத்திலேருந்து வராங்க. வந்து பார்த்தா அங்கே ஒரு பிரேதம் கிடந்தது. ஆனால் யார் கொன்னா என்னன்னு தெரியாமல் வழக்கு மட்டும் பதிவு பண்ணினாங்க. வழக்கு பதிவு பண்ணி அதன் பிறகு நாலு நாள் பிறகுதான் ஒரிஜினல் கொலைகாரனை கண்டுபிடிச்சாங்க. அந்த உயிரை யார் போக்குனா, எவன் கொலை பண்ணனா அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சாங்க. போஸ்ட்மார்ட்டத்துக்கும் கள்ளக்குறிச்சி ஜிஹெச்சுக்கு தான் போச்சு. அந்த போஸ்ட்மார்ட்டமும் உண்மைத்தன்மையை சொல்லிடுச்சு. ஆனால் நம்ம வழக்கில் தான் போஸ்ட்மார்ட்டம் உண்மைத்தன்மை சொல்லாமல் இருக்கக்கூடிய ஒரே வழக்குனா நம்மளுடைய வழக்காத்தான் இருக்கும். அதே போல் போலீஸும் உண்மையை கண்டுபிடிக்காம கொலைகாரனுக்கு துணை போகிறாங்க அப்படின்னா அது நம்ம வழக்காதாங்க இருக்கும். இவங்க நாலு நாளுக்கு பிறகு அந்த கொலைகாரனையே அழிச்சிட்டு போயிட்டு கேட்குறாங்க, எப்படி நின்ன, எந்த பக்கம் அவரை கழுத்தை கொன்ன, எப்படி குத்துன அப்படிங்கிறத ட்ரையல் காமிச்சு வீடியோவும் வெளியே விட்டுருந்தாங்க. அவன் சொல்கிறான், நான் இப்படி தான் நின்னேன், அவர் அங்கே உட்காந்துருந்தாரு, இப்படி தான் அவரோட கழுத்தை நான் அறுத்தேன் அப்படின்னு அந்த கொலைகாரனும் ட்ரையல் காமிக்கிறான். அப்படிலாம் கள்ளக்குறிச்சி போலீஸு விசாரணை பண்ணியிருக்காங்க. அந்த லொக்கேஷனில் செல் டவர்லாம் எத்தனை பேர் காமிக்குது என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. அந்த செல் டவர் யாருது என்னன்னு கண்டுபிடிச்சி அதன் பிறகு அவனை விசாரணை பண்ணி தான் அந்த உண்மையான கொலைகாரனை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக போலீஸ்காரங்க நினைச்சா எறும்பு ஈ நுழையாத இடத்த கூட அவங்களால நுழைய முடியும். அத்தனை உண்மைகளையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிக்க அவங்களால முடியும். அவங்களுக்கு அந்த அளவுக்கு திறமை இருக்குது. ஆனா நம்ம வழக்குல எத்தனையோ ஆதாரங்கள் இருந்தும் கண்டுபிடிக்காம அமைதியா இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காலந்தாங்க பதில் சொல்லணும். கண்டிப்பா உண்மை ஒரு நாள் வெளியே வரும் அப்படின்ற நம்பிக்கையோடையே நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்போங்க. நன்றி, வணக்கம்.